அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்வஸ்திக் ஆன்மீக தகவல்ல என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, உயர்ந்த பதவி அடையிறதற்காக எப்படி வந்து வழிபட்டால் நம்மளுக்கு கிடைக்கும் அந்த நிலையை பார்க்குறோம். அதே பக்கத்தில் ஷேர் பண்ணுறது இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே வந்து பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும். பெல் பட்டன் நீங்கள் அழுத்திட்டிங்கன்னா போகிற வீடியோவில் கண்டிப்பாக வரும். இன்னும் நல்ல பயன்கள் அடைய முடியும். அங்கே அதை வந்து பார்க்குறோம். இப்போ வந்து உயர்நிலை பதவி அடைய நாங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டே நாள் தான் பூஜை. பன்னெண்டு நாள் பூஜை பண்ணிட்டா நம்மளுக்கு உயர்ந்த பதவி தேடி வரும். அதனாலே நாம் பார்க்குறோம். இப்போ பன்னெண்டு நாளும் எப்படி நாம் பூஜை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முருகன் ஆலயத்தில் பூஜை பண்ணணும். முருகன் ஆலயத்தில் நாம் பூஜை பண்ணும்போது நம்மளுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும்னு நாங்கள் பார்க்குறோம். இப்போ எப்படி பூஜை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வரளி பூ இல்லை செவ்வரளி மாலையால் பகவான் கழுத்தில் சாத்தி நாம் பூஜை பண்ணணும். இப்போ பகவானுக்கு முருகனுக்கு நம்ம வந்து செவ்வரளி பூ வந்து நாம் கொடுத்து பூஜை பண்ணும்போது நம்மளுக்கு வெற்றி உண்டாகும், உயர்ந்த பதவி கிடைக்கும். அந்த நிலையை நாம் பார்க்குறோம். இப்போ வந்து அதோட ரெண்டு நெய் தீபம் கண்டிப்பாக நம்ம வந்து பசு நெய், சுத்தமான நெய்யால் நாமளே வந்து செய்த நெய்யாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நல்ல நெய்யால் நாம் போய் நம்ம வந்து தீபம் ஏற்றணும். அந்த தீபம் வந்து ஏற்றுறது இரண்டு தீபம் ஏற்றணும். அதே வெத்தலை பாக்கு ரெண்டு பழம் வந்து அவர் பாதத்தில் வச்சுட்டு வந்துடணும். இதனால் நம்மளுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்போ நம்ம என்ன மந்திரம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சரவண பவாய நமக. என்ன மந்திரம் சொல்லணும்? ஓம் சரவண பவாய நமக அங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை அவர் ஆலயத்தில் உட்கார்ந்து நீங்கள் சொல்லிட்டு முருகனை வணங்கிட்டு வர பன்னெண்டே நாளில் உங்களுக்கு நல்ல நிலைகள்லாம் கிடைச்சிடும், உயர்ந்த பதவி கிடைக்கும். அந்த நிலையை நாம் பார்த்துருக்கோம். அதனால் வந்து எல்லோரும் நல்ல பயன்கள் அடையலாம். அதனாலே நாம் பார்த்துருக்கோம். ஓம் பூர்ணமதகன் பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதேன் பூர்ணஸ்தேன் பூர்ணமாதாயேன் பூர்ணமேவான் வசிஷதேன்.